வணக்கம். இன்னைக்கு ஹீமோகுளோபினை அதிகப்படுத்தக்கூடிய செங்கீரை பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது அனீமிக்காக இருக்கிறவங்க அடிக்கடி சாப்பிடலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அடிக்கடி வீடியோஸ் வரும். செங்கீரை பொரியலுக்கு இன்றைக்கி சிவப்பு கீரைங்க. இதை வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அலசிட்டு ஒரு பேனில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கூடவே கடலைப்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு அது பொரிய வர வெயிட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் ஆனதும் ஒரு பெரிய வெங்காயமை கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடயே வரமிளகாய் 1, கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் பிடிக்கும்னா 2 வரமிளகாய் கூட ஆட் பண்ணிக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வதங்குறதுக்காக உப்பு போட்டு வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கினதும் நம்ம நல்லா க்ளீன் பண்ணி அலசி வச்சுருக்கிற கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கீரை கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நிறையா இருக்கும். வதங்க வதங்க நல்லாவே சுருங்கிரும். நம்ம நிறையா கீரை வந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். வதக்கி பார்த்தோம்னா ஒரு 2 கரண்டி தான் வரும். ஸோ இந்த மாதிரி பாதி பாதியாக போட்டுட்டு லைட்டாக வதங்கின பின்னாடி ரிமைனிங் கீரையும் போட்டு வதக்கிக்கோங்க. ஸோ உப்பு போடும்போது ஃபஸ்ட்டே உப்பு நிறையா போட்டுறாதீங்க, பார்த்துட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்தளவு வதங்கி வந்ததும் நம்ம ரிமைனிங் கீரையும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். பொதுவாக கீரையில் பார்த்திங்கன்னா விட்டமின் ஏ, சி, அதுக்கப்புறம் ஹீமோகுளோபினை அதிகப்படுத்துறதுக்காக அயன் கண்டென்ட் எல்லாமே இருக்கும். முக்கியமாக இந்த செங்கீரையில் நிறையாவே இரும்பு சத்து இருக்குது. அதனால் இந்த ஹேர் ஃபால் இஷ்யூஸ் இருக்கிறவங்க, அனீமிக்காக ஃபீல் பண்ணுறவங்க எல்லாருமே அடிக்கடி இந்த செங்கீரை பொரியலை எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கும் பார்த்திங்கன்னா நார்மல் கீரையை விட இந்த செங்கீரை பீட்ரூட் டேஸ்ட்டில் வர்றதுனால கொஞ்சம் சாப்பிட்டுக்குவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி ஓரளவு எல்லா கீரையுமே வதங்கி வரணும்.
இப்போது தண்ணி லைட்டாக மேலே தெளித்து விட்டிங்கன்னா போதும், ரொம்ப ஊற்றிட வேண்டாம். தெளித்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கீரையை வேக விடுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கும். நீங்கள் ஒரு கீரை எடுத்து செக் பண்ணி பாருங்கள் வெந்துருச்சா அப்படின்னு. உப்பும் செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தண்ணியெல்லாம் நல்லா ட்ரெயின் ஆகிட்டு கீரையும் நல்லா மசிஞ்சு வரும்போது நமக்கு வெந்துருச்சுன்னு மீனிங். இப்போ ஓப்பனாகவே வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுருங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் தேங்காய் அதிகமாகவே போட்டு கொடுங்க. சின்ன வயசுலேருந்தே கீரை சாப்பிட பழக்கிடுங்க. பேரிச்சம்பழத்தை காட்டிலும் நமக்கு கீரையில் அதிகமாகவே அயன் கண்டென்ட் இருக்குங்க. ஸோ வாரத்தில் ஒரு தடவையாவது ஏதாவது ஒரு கீரையில் ஏதாவது ஒரு ரெசிபி பொரியலோ கூட்டோ செஞ்சு ஃபேமிலி எல்லாருமே சாப்பிட்டு பழகுங்க. அவ்வளோதான், தேங்காய் துருவல் நல்லா வதங்கி வந்துடுச்சு. உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஒயிட் ரைஸ் கூட போட்டு சாப்பிட்றது கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை சாம்பார் சாதம், ரசம், தயிர் சாதத்துக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஹெல்த்தியான ரெசிபி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மற்ற வீடியோஸையும் பாருங்கள். Thank you.